கர்வாலி மக்கள் இந்திய ஆரிய மொழியான கர்வாலியை பேசும் இந்திய மாநிலமான உத்தரகாண்டில் உள்ள கர்வாலை பூர்வீகமாகக் கொண்ட ஒரு இந்திய இன மொழியியல் குழுவாகும். திலோத்தமா தேவியாகப் பிறந்த திலு ரௌடேலி ஒரு கர்வாலி ராஜ்புத் வீரரும் நாட்டுப்புற நாயகியும் ஆவார். பதினேழாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் இந்தியாவின் uttarkhand மாநிலத்தில் உள்ள பவுரி கர்வால் மாவட்டத்தில் உள்ள சவுண்ட்கோட்டில் உள்ள குரா தல்லா கிராமத்தில் பிறந்தார். பூப் சிங் கோர்லா ராவத்தின் மூன்று குழந்தைகளில் இவரும் ஒருவர். மற்றவர்கள் அவளுடைய சகோதரர்கள் பக்து மற்றும் பத்வா. பதினைந்து வயதில் அவரது நிச்சயதார்த்தம் போரி கர்வால் மாவட்டத்தில் உள்ள இடா தல்லா கிராமத்தைச் சேர்ந்த த்ரீகோட்கலுக்கு அருகில் பூப்பா சிங் நேகியுடன் நிச்சயதார்த்தம் செய்யப்பட்டது. அந்த நாட்களில் குமாவோனின் கத்யூரி வீரர்கள் கர்வால் ராச்சியத்தை தொடர்ந்து தாக்கி வந்தனர். ஒரு முறை போர் தீவிரமடைய அதில் கலந்து கொண்ட திலுவின் தந்தையும் சகோதரர்களும் கொல்லப்பட்டனர். சில நாட்களுக்குப் பிறகு காண்டாவில் வருடாந்திர கவுதிக் கார்த்திகை பௌர்ணமி விழா நடைபெற்றது. சிறுபெண் ஆன திலுவிற்கு திருவிழாவை காண ஆசை ஏற்பட்டது. தன் விருப்பத்தை தாயிடம் கூறினாள் திலு. கணவன் மற்றும் மகன்களை இழந்து தவித்து வரும் அவரது தாயார், ஓ திலு, நீ என்ன உன் அண்ணன் மரணத்தைக் கண்டு வருந்தவில்லையா? உன் அப்பாவின் மரணத்திற்கு யார் பழிவாங்குவது? எங்கேயாவது போக வேண்டுமென்றால் அது போர்க்களமாக இருக்க வேண்டும். உன்னால் போக முடியுமா? பழிவாங்க முடியுமா? அதன் பிறகு கவுதிக் என்று ஆவேசமாக கேட்டார். அம்மாவின் இந்த வேதனை நிறைந்த சொற்கள் ரவுடேலியின் மனதில் ஒரு அழியாத அடையாளத்தை ஏற்படுத்தியது. மேலும் அவள் கவுதிக் செல்ல ஆசையை ஒதுக்கித் தள்ளினாள். அதற்கு பதிலாக அவள் தனது நண்பர்களுடன் ஒரு படையை தயார் செய்ய ஆரம்பித்தாள். மேலும் அவள் இராணுவத்தை மீண்டும் ஒருங்கிணைத்தாள். சிறிது நாட்கள் கழித்து அவள் பிந்துலி என்ற குதிரையில் சவாரி செய்து போர்க்களத்திற்கு புறப்பட்டாள். மேலும் அவளது தோழிகளான பெல்லு மற்றும் தேவாலி ஆகியோருடன் போரிட்டாள். உள்ளூர் நாட்டுப்புறக் கதைகளின்படி கைராகர், இன்றைய கலகர், அவரது முதல் தாக்குதலாகும். அங்கு அவர் குமாவோனின் கத்யூரிகளை வீழ்த்தினார். பின்னர் அவள் உந்தகரியை தாக்கினாள். அதன் பிறகு அவள் தனது படையை சால் மகாதேவ் நோக்கி அணிவகுத்து எதிரிகளிடமிருந்து எல்லைகளை விடுவித்தாள். சொகுதியாவரை எல்லைக்கோட்டை குடியமர்த்திய பிறகு ரௌடேலி தனது படையுடன் தேகாட் திரும்பினார். கலிங்ககாலில் அவள் எதிரியுடன் போரிட்டு தன் தந்தையின் மரணத்திற்குப் பழிவாங்கினாள். தன் தந்தையின் உயிரை இழந்த சாரைக்கேட்டில் கத்யூரி இராணுவத்தின் தளபதியை தோற்கடித்தாள். அவரது தோழி பிந்துலி அங்கு படுகாயமடைந்து இறந்தார்.
தனது பிரதேசங்களை மீண்டும் வென்ற பிறகு அவள் காந்தாவை நோக்கி அணிவகுத்துச் செல்ல ஆரம்பித்தாள். நாயர் ஆற்றைக் கடக்கும் போது அவள் தன்னை புதுப்பித்துக் கொள்வதற்காக நிறுத்தினாள். அங்கு துரோகிகளால் காட்டிக் கொடுக்கப்பட்டு எதிர்பாராத தாக்குதலில் போரிட்டு இறந்தார். பதினைந்து வயதில் தொடங்கி ஏழு போர்களை நடத்திய உலகின் ஒரே பெண் போர் வீராங்கனை இவரே. திலு ரௌடேலியின் கதை போர்களைப் பற்றியது மட்டுமல்ல, இது தளராத மன உறுதி, தாய்நாட்டின் மீதான அன்பு மற்றும் இராணுவத்தை வழிநடத்துவதற்கும் தனது மக்களை பாதுகாப்பதற்கும் சமூக விதிமுறைகளை மீறிய ஒரு பெண்ணின் வலிமை ஆகியவற்றின் கதை. அவரது மரபு உத்தரகாண்டின் கலாச்சார கட்டமைப்பில் ஆழமாக பிணைக்கப்பட்டுள்ளது. பாரம்பரிய ஜாகர்களில் உத்தரகாண்டின் ஆன்மீக நாட்டுப்புற சடங்குகள் திலு ரவுடேலியின் ஆவி தைரியம் மற்றும் பின்னடைவின் அடையாளமாக அழைக்கப்படுகிறது. அவரது சாதனைகளை போற்றும் மற்றும் அவரது நினைவை உயிர்ப்புடன் வைத்திருக்கும் தத்யா நடனம், தத்யா நடனப் பாடல்கள் கலாச்சார கொண்டாட்டங்களின் போது நிகழ்த்தப்படும். சிலைகள் மற்றும் நாட்டுப்புறக் கதைகள் uttarkhand முழுவதும் திலு ரௌடேலியின் சிலைகள் மற்றும் உள்ளூர் நாட்டுப்புறக் கதைகள் அவரது கதை தொடர்ந்து ஊக்கமளிப்பதை உறுதி செய்கின்றன. அவரது வாழ்க்கை குறிப்பாக பெண்களுக்கு அதிகாரமளிக்கும் ஒரு கலங்கரை விளக்கமாக மாறியுள்ளது. தைரியமும் தலைமையும் பாலினம் தெரியாது என்பதைக் காட்டுகிறது. திலு ரவுடேலியின் கதை ஒரு வரலாற்றுக் கதையை விட மேலானது. இது uttarkhand மக்களின் நீடித்த மனப்பான்மையை நினைவூட்டுகிறது. அவரது கதை கர்வாலி நாட்டுப்புறக் கதைகளின் நேசத்துக்குரிய பகுதியாகும். இது தலைமுறைகள் வழியாக அனுப்பப்பட்டது. தியாகம், கடமை மற்றும் வலிமை ஆகியவற்றின் மதிப்புகளை பிரதிபலிக்கிறது. இன்றும் அவர் வலிமையின் சின்னமாக கொண்டாடப்படுகிறார். uttarkhand மட்டுமல்ல, india முழுவதும் அவரது பெயர் தைரியம் மற்றும் நீதிக்கான போராட்டத்தின் அடையாளமாக எதிரொலிக்கிறது. காணொளியை பார்த்ததற்கு நன்றி. மேலும் இது போன்ற நாட்டுப்புற கதைகளை அறிய சேனலை பின்தொடரவும்.